So we are just getting ready for the launch. The rocket and satellite is ready. We completed the rehearsal for the launch. So tomorrow we have to start the countdown for day after tomorrow launch.
Thulir IAS அகாடமியின் வணக்கங்கள். இந்தியாவின் சந்திராயன் 3 நிலவின் தென்துருவத்தில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டு உலக அளவில் முதலில் சந்திரனின் தென்துருவத்தை அடைந்த நாடு என்ற பெருமையை பெற்றுள்ளது. செவ்வாய் நிலவை தொடர்ந்து சூரியனின் வெளிப்பகுதிகளில் ஏற்படும் மாற்றங்களை ஆராய்வதற்கான முனைப்பில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது இஸ்ரோ ஆனது ஈடுபட்டுள்ளது. அதன்படி ஆதித்யா L1 எனும் அதிநவீன விண்கலம் வடிவமைக்கப்பட்டது. இந்த காணொளியில் ஆதித்யா L1 விண்கலம் பற்றிய தகவல்களை காண்போம். முதலாவதாக சூரியனை பற்றிய அடிப்படை தகவல்களை தெரிந்து கொள்வோம். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் புதன். புவி சூரியனுக்கு அருகில் உள்ள மூன்றாவது கோள். சூரியன் பூமிக்கு அருகில் உள்ள ஒரு நட்சத்திரமாகும். இது சூரிய குடும்பத்தில் மிக பெரியது. இதன் வயது சுமார் 450 கோடி ஆண்டுகள் என கணக்கிடப்படுகிறது. சூரியனில் 70.6% ஹைட்ரஜனும் 27.4% ஹீலியமும் மற்றும் 2% இதர வாயுக்களால் ஆனது. சூரியன் பூமியிலிருந்து சுமார் 15 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சூரிய ஒளி பூமியை வந்தடைய 8 நிமிடங்கள் ஆகிறது. சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களுக்கும் சக்தி தரக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் கொண்டது சூரியன். சூரியனின் ஆற்றல் இல்லாமல் பூமியில் உயிர்கள் வாழ்வது கடினம். சூரியனின் மேற்பரப்பின் வெப்பநிலை 5500 டிகிரி முதல் 6000 டிகிரி செல்சியஸ் ஆகும். சூரியனின் மையப்பகுதியின் வெப்பநிலை 15 மில்லியன் டிகிரி செல்சியஸ் ஆகும். ஆதித்யா L1 பெயர் காரணம். சூரியனின் சமஸ்கிருத பெயர் ஆதித்யா. சூரிய பூமி லக்ராஞ்சியன் புள்ளி என்பது L1 ஆகும். அதாவது சன் எர்த் லக்ராஞ்சியன் பாயிண்ட். சூரியனின் புறவெளியை ஆய்வு செய்யும் ஆதித்யா L1 விண்கலம் PSLV C57 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவன் ஆய்வு மையத்தில் இருந்து செப்டம்பர் 2 பகல் 11:50 மணியளவில் ஏவப்பட்டது. இதன் நிறுவனம் இஸ்ரோ ஆகும். ஆதித்யா L1 எடை 1475 கிலோ ஆகும். ஆதித்யா L1 திட்டத்தின் இயக்குநராக தமிழகத்தைச் சேர்ந்த பெண் விஞ்ஞானி நிகர் சாஜி பொறுப்பு வகிப்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தென்காசி மாவட்டம் செங்கோட்டையைச் சேர்ந்தவர். ஆதித்யா L1 ஆராய்ச்சி திட்டத்தில் வான் இயற்பியல் ஆராய்ச்சி மையம், இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ், வானியல் மற்றும் விண்வெளி இயற்பியல் பல்கலைக்கழக மையம், the Indian University Centre for Astronomy and Astrophysics, இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி கழகம், Indian Institutes of Science Education and Research ஆகிய நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றியுள்ளன. ஆதித்யா L1 பயண திட்டம் சந்திராயன் திட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட கவன்கல் எரிதல் நுட்பத்தை பயன்படுத்திதான் ஆதித்யா L1 இலக்கை அடையும். விண்கலம் சுமார் 127 நாட்கள் பயணித்த பின்னரே தான் நிலை கொள்ள வேண்டிய L1 புள்ளியை அடையும். சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் இரு கோள்களின் ஈர்ப்பு விசை சரிசமமாக இருக்கும் லக்ராஞ்சியன் பாயிண்ட் 1ஐ சுற்றி ஒரு ஒளிவட்ட பாதையில் இந்த விண்கலம் செலுத்தப்படும். இதன் நோக்கங்கள்: சூரியனை L1 சுற்றுப்பாதையில் இருந்து ஆய்வு செய்வதை நோக்கமாக கொண்டது. இந்த விண்கலம் மூலம் சூரிய புயல்கள், பூமியில் ஏற்படும் மாற்றங்கள், ஒளிக்கோளம் மற்றும் குரோமோஸ்பியர் ஆகியவற்றை ஆய்வு செய்து பூமிக்கு தகவல்களை பெற முடியும். மேலும் சூரியனுடைய வெளியடுக்கு மற்றும் அருகாமை புற ஊதா கதிர்களை ஆய்வு செய்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். சூரியனின் கரோனா, காணக்கூடிய மற்றும் அருகிலுள்ள அகச்சிவப்பு கதிர்கள், ஒளிக்கோளம் அல்லது போட்டோஸ்பியர், மென்மையான மற்றும் கடினமான எக்ஸ் கதிர்கள், குரோமோஸ்பியர், புற ஊதா கதிர்கள், சூரிய உமிழ்வுகள், சூரிய காற்றுகள் மற்றும் எரிப்புகள், கரோனல் நிறைய வெளியேற்றங்கள் அதாவது கரோனல் மாஸ் எஜெக்ஷன்ஸ் ஆகியவற்றை ஆராய்ச்சி செய்தல். கரோனல் நிறைய வெளியேற்றங்கள், கரோனல் மாஸ் எஜெக்ஷன் என்பது சூரியனின் கரோனாவில் இருந்து பிளாஸ்மா மற்றும் காந்தப்புலத்தின் பெரிய வெளியேற்றம் ஆகும். மற்றும் சூரியனின் 24 மணி நேர ஒளிப்படத்தை பதிவு செய்தல் போன்றவை ஆதித்யா L1 பயண திட்டத்தின் நோக்கங்களாகும். லக்ராஞ்சியன் பாயிண்ட் 1. சூரியனை சுற்றி 5 லக்ராஞ்சியன் புள்ளிகள் உள்ளன. ஜோசப் லூயி லெக்ராஞ்சி என்ற பிரெஞ்சு வானியலாளர் இதை கண்டுபிடித்ததால் இந்த இடங்களுக்கு அவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பூமிக்கும் ஈர்ப்பு விசை இருக்கிறது, சூரியனுக்கும் ஈர்ப்பு விசை இருக்கிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள நேர்கோட்டில் L1 புள்ளியில் இரண்டின் ஈர்ப்பு விசையும் சமமாக இருக்கும். பூமியிலிருந்து சுமார் 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் சூரியனை நோக்கி இந்த புள்ளி அமைந்துள்ளது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு 1510.7 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவில் 100ல் 1 பங்கு தொலைவில் இந்த விண்கலம் நிலைநிறுத்தப்படும். இதன் பயன்கள்: சூரியன் பூமி இரண்டின் ஈர்ப்பு விசையில் சமமாக இழுபட்டு நிற்பதால் பூமியோடு சேர்ந்து இந்த புள்ளியில் உள்ள விண்கலம் சூரியனை சுற்றி வரும். எனவே ஒவ்வொரு கணமும் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே இந்த விண்கலம் நிலைநிற்கும். சூரிய புயல் அல்லது சூரிய சூறாவளி ஏற்படும் போது முதலில் இந்த விண்கலத்தை தாக்கும். இந்த விண்கலம் அதனை உணர்ந்து காந்த புயல் குறித்த முன்னெச்சரிக்கையை நமக்கு தரும். நாம் முன்கூட்டியே பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். சூரிய காற்று மற்றும் புயல். சூரியனின் இயல்பான இயக்கம் அவ்வப்போது மாறி சீற்றம் கொள்ளும். மூன்று முக்கிய சீற்றங்கள்: சூரிய சூறாவளி சோலார் ஸ்டார்ம், சூரிய ஒளி புயல் சோலார் பிளாஷ், சூரிய எரிமலை வெடிப்பு கரோனல் மாஸ் எஜெக்ஷன்ஸ். இந்த மூன்று முக்கிய சீற்றங்கள் காந்த புயலை ஏற்படுத்தி பூமியின் மீது தாக்கம் செலுத்தும். சூரிய காற்று. சூரியனின் இயல்பு இயக்கத்தில் வெளிப்புற மண்டலமான கரோனாவிலிருந்து சூரிய காற்று எனப்படும் காந்த புலத்துடன் கலந்த மின்னூட்டம் கொண்ட அயனி துகள்களின் வீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று கோள்களுக்கு இடையே உள்ள விண்வெளியில் நொடிக்கு சுமார் 200 கிலோமீட்டர் முதல் 400 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறது. சூரிய சூறாவளி. சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் அதன் காந்தப்புல கோடுகளில் அவ்வப்போது முறுக்கம் ஏற்படும். குறிப்பிட்ட வரையறையை கடக்கும் போது இந்த முறுக்கம் வெட்டிக்கொள்ளும். அப்போது சில வேளை மிக உக்கிரமாக நொடிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்தில் துகள்கள் பாயும். இதுவே சூரிய சூறாவளி ஆகும். சூரிய ஒளிப்புயல். சில வேளை முறுக்கிய காந்தப்புல கோடுகள் வெடித்து புதிய இணைப்பை பெறும். அப்போது பெருமளவில் ஒளி, எக்ஸ் கதிர், காமா கதிர் முதலியவை பெரும் ஆற்றலுடன் வெளிப்படும். இதுவே சூரிய ஒளி புயல். சூரிய எரிமலை வெடிப்பு. முறுக்கிய காந்தப்புலம், அதாவது ட்விஸ்டட் மேக்னெட்டிக் ஃபீல்டு, பால் பொங்குவது போல பொங்கி சூரியனின் மேற்புறத்தில் எழுந்தால் அதுவே சூரிய எரிமலை வெடிப்பு அல்லது சூரிய நிறை வெளியேற்ற வெடிப்பு, கரோனல் மாஸ் எஜெக்ஷன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. பூமியின் மீது காந்த புயல், சூரிய சூறாவளி, சூரிய ஒளி புயல், சூரிய எரிமலை வெடிப்பு இந்த மூன்று நிகழ்வுகளின் போதும் சூரிய காற்றின் வேகம் வெகுவாக கூடும்போது பூமியின் மீது காந்த புயல் ஏற்படும். காந்தப்புல புயலால் ஏற்படும் ஆபத்து. காந்த புயலின் விளைவாக மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. தீவிர காந்த புயல் பூமியை சுற்றியுள்ள அயனி மண்டலத்தை ஆட்டம் கொள்ள வைக்கும். இதன் தொடர்ச்சியாக சிற்றலை ரேடியோ தகவல் தொடர்பில் பாதிப்பு ஏற்படும். நாடு விட்டு நாடு செல்லும் விமானங்கள், சரக்கு கப்பல்கள் முதலியவை சிற்றலை ஒளிபரப்பை பயன்படுத்துகின்றன. விண்வெளியில் செயற்கைக்கோள் மீது எலக்ட்ரான் பரவி நிலை மின்னோட்டத்தை ஏற்படுத்தி மின்னணு கருவிகளை பாதிக்கும். செயற்கைக்கோளில் உள்ள சூரிய தகடுகள் பாதிப்பிற்கு உள்ளாகும். குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம், அதாவது GPS, அது தரும் தகவல்களில் பல மீட்டர் அளவுக்கு துல்லியம் சார்ந்த பிழை ஏற்படும். பூமியில் உள்ள மின் விநியோக மின்மாற்றிகளில் அதிக மின்னோட்டத்தை உருவாக்கி அதனை செயலிழக்க செய்து தற்காலிக இருட்டடிப்பு கூட ஏற்படலாம். விண்வெளி வானிலை. பூமிக்கு அருகே காந்தப்புலத்தில் ஏற்படும் மாற்றங்கள், சூரியனிலிருந்து வரும் சூரிய காற்றின் வேகம் முதலியவற்றை அறிந்து கொள்வதைத்தான் விண்வெளி வானிலை என்கிறார்கள். பல ஆயிரம் செயற்கைக்கோள்கள் பூமியை சுற்றி வருகின்றன. எனவே விண்வெளி வானிலை மாற்றத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்வது, செயற்கைக்கோள்கள் பூமியில் தகவல் தொடர்பு, GPS போன்றவற்றை பாதுகாத்துக் கொள்ள இவை உதவும். சூரியனில் நீடிக்கும் மர்மம். சூரியனின் மேற்புற வெப்பம் சுமார் 5600 டிகிரி செல்சியஸ். ஆனால் அதை தாண்டி சூரியனை சுற்றி படர்ந்துள்ள கரோனா எனும் வளிமண்டல பகுதியில் வெப்பநிலை பல லட்சம் டிகிரி செல்சியஸ் இருக்கும். விளக்கின் அருகே வெப்ப கூடுதலாக இருக்கும். தொலைவு செல்ல செல்ல வெப்பம் குறையும். சூரியனின் கரோனா மிக மிக உயர் வெப்பநிலையில் அமைந்துள்ள பெரும் புதிராகும். இது குறித்து ஆதித்யா L1 ஆனது ஆய்வு நடத்தும். ஆதித்யா L1 விண்கலத்தின் ஆய்வு கருவிகள்: சூரியனின் ஒளிமண்டலம், நிறமண்டலம், சூரியனின் வெளிப்புற அடுக்குகள், ஒளிவட்டம் ஆகியவற்றை பற்றி ஆய்வு செய்ய 7 முக்கிய கருவிகள் உள்ளன. முதலாவதாக solar ultra violet imaging telescope, சூரிய புற ஊதா காட்சி தொலைநோக்கி. இது புற ஊதா நிறத்தில் சூரியன் உமிழும் ஆற்றலை SUN தொலைநோக்கி வழியாக அளவிடுவதன் மூலம் சூரியனில் ஏற்படும் சீற்றங்கள் குறித்து ஆய்வு செய்யலாம். இரண்டாவதாக விசிபிள் எமிஷன் லைன் கொரோனோகிராஃப், அதாவது புலப்படும் உமிழ்வு வரி கரோனோகிராஃப் தொலைநோக்கி. இதன் மூலம் சூரிய எரிமலைகள் வெடித்து எழும்புவதை படம் பிடிக்கும். மூன்றாவதாக Aditya solar wind particle experiment, அதாவது சூரிய காற்று துகள் ஆய்வு கருவி. இது சூரிய காற்றின் தன்மைகளை ஆய்வு செய்யும் மற்றும் விண்கலம் உள்ள பகுதியில் விண்வெளி வானிலையை கண்காணிக்கும். நான்காவதாக plasma analyser package for Aditya, plasma துகள் பகுப்பாய்வு கருவி. இதன் செயல்பாடு L1 புள்ளியில் சூரிய காற்றின் வேகம், திசை, மின்னேற்றம் முதலிய சூரிய சக்தியை ஆராயும். சூரிய புயல் அல்லது சூரிய சூறாவளி கடந்து செல்கிறதா என்பதை இதன் மூலம் அறிய முடியும். Solar low energy X-ray spectrometer, தாழ் ஆற்றல் எக்ஸ் கதிர் நிறைமாலைமானி. இதன் மூலம் சூரியனின் எக்ஸ்ரே கதிர்கள் மற்றும் வெப்பத்தை கண்காணிக்கும். High energy L1 orbiting X-ray spectrometer, உயர் ஆற்றல் எக்ஸ் கதிர் நிறைமாலைமானி. சூரியனின் வெளிப்புற அடுக்குகளில் ஏற்படும் டைனமிக் மாற்றங்களை ஆராயும். மேக்னோமீட்டர், காந்தப்புல அளவைமானி. கிரகங்களுக்கு இடையேயான காந்தப்புல தன்மையை அளவிடும். காந்த புயல் ஏற்படுகிறதா எனவும் முன்கூட்டியே இதன் மூலம் அறிய முடியும். சூரியனை ஆய்வு செய்ய விண்கலம் அனுப்பிய பிற நாடுகள். இதுவரை அமெரிக்கா, ஐரோப்பிய விண்வெளி கழகம், ஜப்பான், சீனா மட்டுமே சூரியனை ஆய்வு செய்ய விண்வெளி தொலைநோக்கிகளை அனுப்பியுள்ளன. ஆதித்யா L1 முயற்சி வெற்றியடையும் போது இந்தியா ஐந்தாவது நாடாகும். L1க்கு அருகில் சீனா தனது ஷாங்கி விண்கலத்தை நிலைநிறுத்தி ஆய்வு செய்து வருகிறது. ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியின் கயா தொலைநோக்கியும் ஐரோப்பிய அமெரிக்க கூட்டு தயாரிப்பான ஜேம்ஸ் வெப் விண்கலமும் சூரியனின் L2 Lagrange point அருகே உள்ள பகுதிகளை ஆய்வு செய்து வருகின்றன. ஆதித்யா L1இன் சிறப்புகள். இந்த விண்கலம் இந்தியாவின் சொந்த தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இது சூரியனை ஆய்வு செய்யும் முதல் விண்வெளி அடிப்படையிலான இந்திய ஆய்வகமாகும். The first space based Indian observatory. சூரியனை ஆய்வு செய்யும் முதல் இந்திய விண்வெளி திட்டம் ஆதித்யா L1 ஆகும். சூரியனை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வது மட்டுமின்றி சூரியனை தொடர்ந்து கண்காணிக்கும் முயற்சிகளையும் மேற்கொள்ளும் திட்டம். சூரிய வெடிப்புகள், கருந்துகள்களால் ஏற்படும் பாதிப்புகளை முன்கூட்டியே அறிந்து செயற்கைக்கோள்களை பாதுகாக்க ஆதித்யா L1 பயனுள்ளதாக இருக்கும். நமது நாட்டின் செயற்கைக்கோள்கள் மட்டுமல்லாது மற்ற நாடுகளுக்கும் இது உதவும். சூரியனில் எழக்கூடிய சூரிய புயல்களை முன்கூட்டியே கண்டறிவதற்கும் இந்த முயற்சி பயனுள்ளதாக இருக்கும். சூரியனை ஆய்வு செய்யும் முயற்சிக்காக இதுவரை அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய கூட்டமைப்பு மட்டுமே விண்கலங்களை அனுப்பியுள்ளன. ஆதித்யா L1 திட்டமிட்ட இலக்கை எட்டும் நிலையில் அந்த வரிசையில் இந்தியாவும் தனி இடம் பிடிக்கும். சந்திராயன் வெற்றியை தொடர்ந்து இஸ்ரோவின் அடுத்த சாதனை பயணமாக ஆதித்யா L1 அமையும். மேலும் இதுபோன்று அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள துளிர் IAS அகாடமியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.